தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தில் ராகு பகவானும் பாக்கியத்தில் 9ஆம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இவர்களுக்கு குரு பகவான் 7ஆம் இடத்தில் நல்ல ஒரு பார்வையில் இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நல்ல பொற்காலம். எல்லாமே உங்களுக்கு நல்லா கைகூடி வரும். ஆனால் 4ஆம் இடத்தில் சனி அர்த்தாசிரமத்தில் இருக்கிறதுனால அதனால் சில தடங்கல்கள் இவர்களுக்கு ஏற்படலாம். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மனதளவில் நல்ல ஒரு தைரியம், மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இது எல்லாம் தீர்ந்து ஒரு புது மனிதனாக ஒரு புதிய உற்சாகத்துடன் இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி அமையப்போகிறது. பல காலமாக தடைப்பட்ட வேலைகள், இவங்க ஒரு 5 வருஷம் முன்னாடி முயற்சி செஞ்சுருப்பாங்க ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கணும்னு, அது கை நழுவி போகலாம். ஸோ அதுவாக தானாக திரும்ப வரும், நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஸோ தன்னை விட்டு விலகி போன சில சொந்தங்கள், நம்ம பேச ஒரு ஃப்ரெண்ட்ஸு, ஒரு 15 வருஷ ஃப்ரெண்ட்ஷிப்பு நாங்கள் பேசலை, விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறவங்க கூட மீண்டும் உங்கள் இடத்தில் இணையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். தொழில் விஷயத்துலேயும் அப்படித்தான், வியாபார விஷயத்துலேயும் அப்படிதான். திருமண விஷயம், ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம் நாங்கள் விட்டுடுச்சு அப்படின்னு திரும்பவும் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் வரலாம். அதனால் எது உங்களை விட்டு சென்றதோ இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலமாக அமையும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி இந்த கேது பகவான் பாக்கியத்தில் உங்களுக்கு சிம்ம ராசியில் இருக்கார் இல்லையா, பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நான் பித்ருக்காரியமே பண்ணலை, நான் அமாவாசைக்கு எதுவுமே செஞ்சதில்லை அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருப்புல்லானி சென்று அங்கு ஆத்மசாந்தி ஹோமம் செய்வதோ அல்லது ராமேஸ்வரம் சென்று அங்கு இந்த திலஹோமம் பண்ணிக்கிறதோ உங்களினுடைய பித்ருக்களினுடைய பலங்கள் அதிகரிக்கும். முறையே ஒவ்வொரு அமாவாசை தோறும் காக்கைக்கு அன்னமிட்டு ஒரு 10 பேருக்காவது அன்னதானம் செய்து பித்ருக்களை வணங்கி வந்தால் இந்த ராகு கேதுவினுடைய அந்த ஸ்தான பலம் உங்களுக்கு அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களினுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்கள், இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த ஏமாற்றங்கள், இது எல்லாம் மாறி காதல் வாழ்க்கை வெற்றி அடைந்து பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வியாபாரத்தில் நஷ்டம் இருந்தவர்களுக்கு லாபம் ஏற்படுத்தி கொடுத்து புதிய வேலை தேடுபவர்களுக்கும் வேலையில் நல்ல ஒரு அந்தஸ்தையும் உயர்வையும் கொடுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன மாதிரியான ஒரு பரிகாரங்கள் செய்தால் நமக்கு இன்னும் மேலும் அதிகமான பலம் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களில் இந்த மூலம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் கருப்பு உளுந்து இதை ஒரு ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நீங்கள் தானமாக கொடுக்கலாம். மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை நீங்கள் கருப்பு உளுந்து கோவிலுக்கு தானம் கொடுத்தாலும் சிறப்பு தான். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் சிவபெருமான் ஆலயத்தில் பிரதோஷ காலத்தில் சென்று வழிபாடு செய்வது நல்லது. பிரதோஷ கால பூஜைகளில் சிவபெருமானுக்கு உண்டான அபிஷேக பொருட்களை தானமாக கொடுக்கலாம். இவர்கள் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயம் என்று சொன்னால் திருப்பாம்புரம் சென்று அங்கு சிவபெருமானை வழிபாடு செய்து அங்கு சர்ப்பங்களுக்கும் இந்த கிரக பிரீத்திகளை செய்து வந்தால் எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் ராகு ஸ்தலமான திருநாகேஸ்வரம் சென்று அங்கு ராகு பகவானை ராகு காலத்தில் தரிசனம் செய்து பின்னர் கீழ்பெரும்பள்ளம் சென்று அங்கு கேது பகவானையும் தரிசனம் செய்யலாம். இதை ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபாடு செய்தால் இவர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையலாம். ராகு காலத்தில் திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானையும், யமகண்டம் சமயத்தில் கேது பகவான் ஸ்தலத்திற்கு சென்று அங்கு கேதுவுக்கும் தீபம் ஏற்றவும். ஆகையினால் இந்த திருநாகேஸ்வரத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை திருநாகேஸ்வரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடும் மற்றும் யமகண்டம் சமயமான 12 மணியிலிருந்து 1:30 மணிக்குள் கேது ஸ்தலமான கீழ்பெரும்பள்ளத்தில் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வழிபாடுகளை செய்யலாம். இப்படி செய்து வர இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும்.